முந்தைய சுற்றில் வெற்றி பெற்ற மதுரை மாவட்டம். Okay, time start now. சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் உத்தங்குடி ராயபுரம் பரிச உரிமையாளர் கிருஷ்ண கோனார் அவரது மொழிக்காய். அந்த காலை நடத்திய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் பனங்குடி நாடு ஸ்ரீ பெரிய நாயகியம்மன் வீரர்கள். ஆனா முன்னாடி இருக்கிறவங்க, அந்த முன்னாடி இருக்கிற ஓரமா வந்திருந்து இதை உட்காந்துருங்க. ஆனா முன்னாடி இருக்கிறவங்க, ஆனா இந்த டீமுக்கு கொஞ்சம் பிரைஸ் கொடுத்துட்டீங்கன்னா போயிடுவாங்க. சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் என்றாலும் அந்த பூங்கா நகர பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட மதுரை மாவட்டம் உத்தங்குடி ராயல் பரிச்சர் உரிமையாளர் கிருஷ்ண கோனார் அவரது முனி காலை மிக துட்டிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையிலே அடங்கிய வீரோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் வனங்குடி நாடு ஸ்ரீ பெரிய நாயகியம்மன் வீரர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. அண்ணே, நான் நிக்கிறவங்க கொஞ்சம் உட்காருங்க, மாடே தெரிய மாட்டேங்கிறேன். அண்ணா கொஞ்சம் உட்கார்ந்து பாருங்க, கோச்சுக்கிறாம உட்கார்ந்து பாருங்க. முந்தைய சுற்றில் வெற்றி பெற்ற மதுரை மாவட்டம் திருமணப்பதி MKS Gopal நண்பர்களுக்கு விழாக்குழுவின் சார்பில் வாரி வழங்குகிறார் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். நேரங்கள் பாரம்பரியமும் பண்பாடு பெற்று வரலாற்று சிறப்புடன் பிரசித்தி பெற்ற வீரம் விளைந்த மன்னா மதுரை மண்ணிலே கொஞ்சம் உரைப்படுத்துங்க. திருமணப்பதியை நீங்க வந்துருங்க.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்பிலே இந்த விழாவினை சிறப்பிக்க வருகை புரிந்துள்ள தென்னாட்டின் கதாநாயகன், இந்நாட்டின் பிதாமகன், வாடிவாசல் புகழ் அன்பு சகோதரர் GM Udaya brothers Munichalai Sarath அவர்களை விழாக்குழுவின் சார்பாக எங்கள் அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். ஒரு சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம்
ஒட்டங்குடி ராயல் பர்னிச்சர் உரிமையாளர் கிருஷ்ண கோனார் அவரது மொழி காலை.
அந்த காலையினை அடங்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
ஒட்டும் காலை என எட்ட நின்று பார்க்காமல் கொட்டுவது ரத்தமானாலும் மோதி பார்ப்போம் என நாம் தமிழனின் வீரத்தை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள்
நெஞ்சிருக்கும் தங்கையில் நஞ்சிருக்கும் பொம்மை கண்டு அஞ்சாத வீரர்களாக,
நிகருக்கு நிகர் தீயாக,
நேருக்கு நேர் பேயாக,
உடல் சற்றும் தேயாமல் சுற்ற
உங்கள் சத்தம் ஓயாமல் ஒலிக்க,
வீராதி வீரனை வெல்ல
வென்றெடுப்போர் வரலாற்றில் பேர் சொல்ல
என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம்.
சிவகங்கை மாவட்டம் என்றாலோ வட மஞ்சு விரட்டுக்கென்று தனி புகழ்.
சிவகங்கை மாவட்டம் வெள்ளையனை முரத்தால் விரட்டி அடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
சிவகங்கை மாவட்டம் என்றாலோ உலக வரலாற்றில் ஒரு மொழி மாவட்டம் சொல்லுங்க. சிவகங்கை மாவட்டம் என்றாலோ உலக வரலாற்றில் ஒரு மொழிக்காக கோவில் கட்டிய தாய்மொழி தமிழுக்காக கோவில் கட்டிய சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திட
கல்லல் அருகாமையில் உள்ள பனங்குடி ஸ்ரீ பெரிய நாயகி அம்மன் வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
காலை களம் அமைத்து விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அமைத்து விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நர்மாவில் உள்ள கல்லல் அருகாமையில் உள்ள பனங்குடி ஸ்ரீ பெரியநாயகி அம்மன் வீரர்களுக்கு இன்றைய களம் 101வது களம் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
நெருங்க நெருங்கி விட்டானா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் கிடாமுட்டு ஆட்ட நாயகன் பிரதீப் சண்டியர் கருமறை நினைவாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் அந்த உத்தங்குடி மாட்டின் உரிமையாளர் வாங்கின ராயல் ஹோம் பர்னிச்சர் உரிமையாளர் கிருஷ்ண கோனார் மாட்டினுடைய உரிமையாளர் இங்க வாங்கின. கொஞ்சம் வாங்கின. தற்சமயத்தில் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் கிடாமுட்டு ஆட்ட நாயகன் பிரதீப் சந்தியர் கருமறை நினைவாக சிறப்பு பரிசு ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் ஊத்தங்குடி ராயகோ பரிசர் உரிமையாளர் கிருஷ்ண கோனார் அவரது மொழி காலை. அந்த காலையில் அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் வெள்ளையனை முரத்தால் விரட்டியடித்த வீரமங்க வேலு நாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட பனங்குடி நாடு ஸ்ரீ பெரிய நாயகியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை காது வெறிக்க,
கண்கள் முறைக்க, கால்கள் நாலு எட்டி உடைக்க,
கொம்பு ரெண்டும் கொத்தி கிழிக்க,
நெஞ்சம் பதற வைக்க,
என்னை நெருங்க நினைப்போருக்கு நன்கு விரைக்க,
கட்டுடல் மேனியாக புகழ் நினைத்து ஓரடி ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் என்றாலே ஒரு தூங்காத நகர.
சீட்டி அடியுங்கள், கை காட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். கால் மட்டும் புஷன் பண்ணிக்கோங்க, கவனம் விளையாடுங்க. நேர காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையின் சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியில் ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக நெட்டோடை சோலை கோனார் மருந்து சிங்கம் காலை. அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் பாண்டி கோவில் ஒத்த வீடு அப்பு பிரான்ஸ் கிளப் நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்திருக்க நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வீழ்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட, வெற்றி பரிசை நிலை நாட்டிட, காலையும் சிறந்த காலை.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் என்றாலே ஒரு தூங்காத நகரம். அந்த அழகிய நகரத்திற்கு பெருமை சேர்த்திட
மதுரை மாவட்டம் ஒத்தங்குடி ராயலோன் பரிச உரிமையாளர் கிருஷ்ண கோலாரபரது காலை.
அந்த காலையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் கல்லல் அருகாமையில் உள்ள பனங்குடி ஸ்ரீ பெரிய நாயகி அம்மன் குழு வீரர்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வீழ்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காலையா? உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
சீட்டி அடிங்க, கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 10 நிமிஷம், கடைசி 10 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வீழ்வது யார்?
வெல்ல போவது யார்?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக எஸ் மேட்டுப்பட்டி டாக்டர் சுரேஷ் மற்றும் நிலக்கோட்டை திராவிட முன்னேற்ற கழகத்தினர் இளைஞரணி சார்பாக சிறப்பு பரிசாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு. ஆத்துணை சிறப்பு மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக நடுமுதலை குளம் செட்லி சுரேஷ் பில்டிங் கான்ட்ராக்டர் உரிமையாளர் செட்லி சுரேஷ் அவர்கள் சார்பாக சிறப்பு பரிசு ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. ஆத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. மேலும் இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக எஸ் மேட்டுப்பட்டி மருத்துவர் டாக்டர் சுரேஷ் நிலக்கோட்டையினுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞரணி அவர்கள் சார்பாக 1001 சிறப்பு பரிசு. ஆத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்ட கிராமத்தினுடைய ஆட்ட நாயகன் பிரதீப் சண்டியர் கருமறை நினைவாக சிறப்பு பரிசு ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. ஆத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா, ஆற்றமிக்க காலையா,
சிறப்புமிக்க வீரர்களா, அறிவுமிக்க வீரர்களா?
ஒரு காலையா
9 வீரர்களா, கருணீர நாயகனா?
மேனியா பட்ட பகலிலோ வெட்ட வெயிலிலோ போராடு நிலை அருமாறுபட்டுக் கொண்டிருக்கின்ற புதுப்பட்ட கலைஞர்களுக்கு வெளிநாடு வாழ் நண்பர்களுக்காக உள்நாடு வாழ் நண்பர்களுக்காக சமூக வலைதளமான யூடியூப்பை நேரில் ஒளிப்பதிவு மற்றும் ஒளிப்பதிவு செய்து கொண்டிருக்கின்ற அத்துணை ஒளி பதிவாளர்களுக்கு விழா குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
இந்த மாடின் சிறப்பு பரிசாக நடுமுதலைக்குளம் செட்டி சுரேஷ் அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு. ஆத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடமா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடமா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா?
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா.
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் ஒன்றியம் நெரூரை சோலை கோனார் நினைவாக சிங்கம் காலை அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் பாண்டி கோவில் ஒத்தவீடு அக்கௌண்டன்ஸ் நண்பர்கள்.
அப்போ மாலை எவ்வளவு சொல்லிருக்கீங்க, வெட்டியோ சுண்டியோ இருக்கக்கூடாது. கவனம் நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியை வெல்வது யார்?
வெல்ல போவதியா?
உற்சாகப்படுத்திய நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
அந்த கடுமையான போட்டியை வெல்வது யார்?
வெல்ல போவதியா?
விடிவெளி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
பலவினை நோக்கமா? அது வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரமா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
இன்றைய வீரம் அந்த வரலாறு பதிக்கப் போவது ஒரு காளையா?
நாளை 9 வீரர்களா?
எங்க போட்டினா இதுல போட்டி
காலையும் சிறந்த
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா?
சிறப்பு மிக்க வீரர்களா,
எங்க காலையா?
காளையர்களா?
பெண்கள் கோயிட்டால் காலை செல்வாடு.
தாங்கள் விசாரித்தால் நாடு வீரர்கள் நாட்டை பறித்தார்கள்.
ஒரு சத்தத்தை பாப்பா.
வீரமும் விவேகம் ஒரு சேர வெற்றி பெற வருவதற்கு வீரர்கள்
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
Last for 4 minutes, கடைசி 5 நிமிடம்.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
கடைசி 5 நிமிடம் நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
போட்டியை வெல்வது யார்?
ஒற்றை சிங்கத்திற்கு பெருமை சேர்க்கிறதா?
9 தங்கத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீரியர்கள் கைதட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்திட உற்சாகப்படுத்திட காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்புமிக்க வீரர்களா, அறிவுமிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, மிக்க காளையா, சீட்டி அடியுங்கள்.
கை வெட்டுங்க.
வீரர்களை உற்சாகப்படுத்த உற்சாகப்படுத்த காலையும் சிறந்த காலை. மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க. கவனம் கவனம், அப்படியே கவனமா இருந்துங்க. ஓகே, நடந்து.